يشفع له مماته محمد.
السلام عليكم ورحمة الله وبركاته.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، باب ما جاء في خلق رسول الله صلى الله عليه وسلم.
அல்லாஹ்வின் தூதர் அவர்களின் உருவ அமைப்புகள் குறித்த ஹதீஸ்கள்.
இந்த பாபிலே பதிமூன்றாவது ஹதீஸ். حدثنا قتيبة بن سعد قال أخبرني ليث بن سعد عن أبي جبير عن جابر بن عبد الله أن رسول الله صلى الله عليه وسلم قال عرض علي أنبياء فإذا موسى عليه وسلم ضرب من الرجال كأنه من الرجال شنوعة رأيت عيسى بن مريم عليه السلام.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், இறை தூதர்கள் எனக்கு காட்டப்பட்டனர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யமனியர்களான ஷனுஆ குலத்தை சேர்ந்த மனிதரை போன்று இருந்தார்கள். மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தேன்.
فإذا أقرب من رأيت به شبعا عروة ابن مسعود ورأيت إبراهيم عليه السلام فإذا أقرب علي رأيت به شبعا صاحبكم يعني نفسه ورأيت جبريل عليه السلام فإذا أقرب من رأيت به شبعا دحية.
அவர்கள் என் தோழர் உருவா இப்னு மஸ்ஊத்துக்கு மிக நெருக்கமான சாயலுடையவராக இருந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பார்த்தேன். அவர்கள் உங் உங்கள் தோழருக்கு, அதாவது எனக்கு மிக நெருக்கமான தோற்றமுடையவர்களாக இருந்தார்கள். வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பார்த்தேன். அவர்கள் என் தோழர் திஹ்யா இப்னு கலீஃப் அல் கல்ஃப் அவர்களுக்கு மிக நெருக்கமான சாயலுடையவர்களாக இருந்தார்கள். இதை ஜாஃபர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
பதினான்காவது ஹதீஸ். حدثنا سفيان بن وكيع ومحمد محمد بن بشار معنى واحد قال أخبرنا يزيد يزيد بن هارون عن سعد جريري قال سمعت أبا أبا طفيل يقول رأيت أن النبي صلى الله عليه وسلم وما بقي على وجه الأرض أحد رآه غيره. قلت صفه لي. قال كان أبيض مليحا مكسدا.
சயீத் அல் ஜுரைரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியதாவது, நபித்தோழர்களின் இறுதியாக உயிர் வாழ்ந்த அபு துஃபைல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்துள்ளேன். தற்போது இப்பூமியின் மேற்பரப்பில் என்னை தவிர நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவர் எவரும் உயிருடன் எஞ்சி இருக்கவில்லை என்று கூறினார்கள். அப்போது நான் நபிகளாரை பற்றி என்னிடம் வர்ணித்து கூறுங்கள் என்று கேட்டுக்கொண்டேன். அதற்கு அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிவப்பு கலந்த வெண்ணிறம் கொண்டவர்களாகவும் அழகு மிக்கவர்களாகவும் நடுத்தரமான உடல் அமைப்புகளை கொண்டவர்களாகவும் இருந்தார்கள் என்று கூறினார்.
பதினைந்தாவது ஹதீஸ். حدثنا عبد الله بن عبد الرحمن قال حدثنا إبراهيم بن منذر هجاي قال حدثنا عبد العزيز بن أبي ثابت أبي ثابت جهوري قال حدث حدث إسماعيل بن إبراهيم إبراهيم بن أخي موسى بن عقبة عن موسى بن عقبة عن كر عن قربي عن ابن عباس رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم أفجل ثنيتين إذا تكلم روسيا كالنور يخرج من بين ثناياه.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் பற்களுக்கிடையே சிறிது இடைவெளி இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினால் அவர்களின் முன் பற்களுக்கிடையில் இருந்து ஒளி வீசுவது போல தோன்றும்.
وآخر دعوانا الحمد لله رب العالمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السلام عليكم ورحمة الله وبركاته.